Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் விஸ்வாவசு வருடம் தை மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி துதியை பின்னிரவு இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, பின்பு வளர்பிறை திருதியை. இன்றைய நட்சத்திரம் திருவோணம் மதியம் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை, பின்பு அவிட்டம். இன்றைய ராசி பலன்கள். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சமுதாயத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய இனிய நாளாக இருந்து வரக்கூடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். செய்யும் தொழிலில் சீரான முன்னேற்றங்களை காண்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். வேலையை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் மன நிறைவுகளை தரக்கூடியதாக அமையும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது மன நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கு மரியாதை கூடக்கூடிய இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். ராசியான நிறம் கரும்பச்சை மற்றும் கருநீலம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய நல்ல நாளாக இருந்து வரக்கூடும். தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்களை காண்பீர்கள். திட்டமிடாத பயணங்களால் லாபங்கள் அடையக்கூடிய நாளாக இருந்து வரும். செய்யும் தொழிலில் சற்றே சங்கடங்கள் இருந்தாலும் நாளின் பிற்பாதியில் சுமூகமான சூழல் இருந்து வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரும். அந்நியர்களின் உதவியால் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய இனிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். ராசியான நிறம் பழுப்பு மற்றும் இளம் சிவப்பு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத பண வரவுகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபங்கள் மன நிம்மதியை கொடுக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமைகள் சற்றே குறைந்து காணப்படும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரும். முக்கிய முடிவுகள் எடுப்பதில் சற்றே காலதாமதங்கள் ஆகக்கூடும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி மிக்க நாளாக இருந்து வரக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. ராசியான நிறம் கரும் பச்சை மற்றும் அடர் சிவப்பு.
கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கை துணை அனுசரித்து செல்வது மன மகிழ்ச்சிகளை தரக்கூடியதாக அமைந்து வரும். நீண்ட நாளாக தடைபெற்று வந்த சுபகாரிய பேச்சுக்கள் தடையின்றி இனிதே நடைபெறக்கூடும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் உடன் பணிபுரிவோர்களின் சகாயங்கள் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளரின் வருகையால் லாபங்களை அதிகமாக்குவீர்கள். பொருளாதார சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருந்து வரக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கிருஷ்ணன். ராசியான நிறம் கருப்பு மற்றும் கருநீலம். சிம்ம ராசி அன்பர்களே, தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் எடுத்துக்கொள்வது அவசியமாகும். வாழ்க்கை துணையுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளவும். இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுமூகமான நாளாக இருந்து வரும். எதிர்பார்த்த வங்கி கடன்கள் வந்து சேரக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருந்து வரும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார். ராசியான நிறம் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக இருந்து வரக்கூடும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். உத்தியோகத்தில் சற்றே அலைச்சல்கள் இருக்கக்கூடும். செய்யும் தொழிலில் எதிர்பாராத லாபங்கள் மன நிம்மதியை தருவதாக அமையும். வாழ்க்கை துணை உங்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மனமகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். பூர்வீகத்திற்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் இன்றைய தினம் நடந்து கொள்வீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். ராசியான நிறம் கருநீலம் மற்றும் ஊதா. துலா ராசி அன்பர்களே, வண்டி வாகன சேர்க்கைக்கு உகந்த நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். தாய்வழி உறவுகளின் அந்யோன்யம் மன மகிழ்ச்சிகளை தரக்கூடியதாக இருந்து வரும். வாழ்க்கை துணையுடன் இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் மனமகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். உற்பத்தி துறையினருக்கு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் ஆண்டாள். ராசியான நிறம் இளம் சிவப்பு மற்றும் இளம் மஞ்சள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, சிந்தனைகளில் புது தெளிவுகள் பிறக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் மன மகிழ்ச்சிகளை தரக்கூடியதாக இருந்து வரும். சகோதர வழி உறவுகளால் ஆதாயங்களை காண்பீர்கள். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்குண்டான சில புதிய திட்டங்களை தீட்டி மகிழ்வீர்கள். இன்றைய தினம் உற்சாகமும் மன மகிழ்ச்சியும் அதிகமான நாளாக இருந்து வரக்கூடும். பெண்களுக்கு மன நிறைவான நாளாகவும் இன்றைய தினம் இருந்து வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு அலைச்சல்கள் இருந்தாலும் நாளின் பிற்பாதியில் மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறக்கூடியதாக இருக்கும். செய்யும் தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி முன்னேற்றங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஐயப்பன். ராசியான நிறம் கருநீலம் மற்றும் கருப்பு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய நாணயமான பேச்சுக்களால் பிறரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை அதிகரிக்கக்கூடும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். செய்யும் தொழிலில் ஏற்றமான சூழ்நிலைகளை காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவுகள் மன நிம்மதிகளை கொடுக்கக்கூடும். பெண்களுக்கு விலை மதிப்புமிக்க பொருட்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் உருவாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர். ராசியான நிறம் ஊதா மற்றும் ஆரஞ்சு. மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியை உரிதாக்கிக் கொள்வீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் மன நிம்மதியை தரக்கூடியதாக அமையும். இதுவரை இருந்து வந்த சுபகாரிய தடைகள் யாவும் விலகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ராசியான நிறம் ஆரஞ்சு மற்றும் இளநீலம். கும்பராசி அன்பர்களே, எதிர்பார்த்த பண வரவுகள் மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். எதிர்பாராத பயணங்களால் ஆதாயங்களை காண்பீர்கள். தொழிலில் புதிய முதலீடுகள் லாபங்களை தரக்கூடியதாக அமைந்து வரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் சற்றே கவனம் எடுத்துக்கொள்வது முக்கியமாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. ராசியான நிறம் வெண்மை மற்றும் வெளிர் மஞ்சள்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெற்றிகளை உரித்தாக்கி கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இருந்து வரும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் பிறரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபங்கள் மனநிறைவுகளை தரக்கூடியதாக இருக்கும். உத்தியோகத்தில் இதுவரை இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக இருந்து வரும். மாணவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரக்கூடும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் ம பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் உள்ள நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். எதிர்பாராத பண வரவுகள் மன நிம்மதியை தரக்கூடியதாக அமையும். பழைய நண்பர்களை சந்திப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன். ராசியான நிறம் பச்சை மற்றும் அடர் சிவப்பு. நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.